என்னன்னா தாசன் லைவ் போட்டால் என்கிட்ட சொல்லுங்கிறீங்க. பொறுங்க பார்ப்போம் வேறு யார் லைவ் போட்டிருக்காங்க. தாசன் ஐடி என்ன? அவர் டிஎம் தாசனை நம்ம வச்சுருப்பாப்புல. பாய் பிரதர், மார்க்கெட் போகணும். ஓகேண்ணா ஓகேண்ணா, ஃப்ரீயாக இருக்கும்போது வாங்க. மற்றும் ஒரு அழகான குழு இருக்குது, அழகான உறவு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து இணைஞ்சிக்கங்க. ஓகேவா? ஆமாம், நம்பிக்கையான கூட்டம், நம்பிக்கையான நட்பு, நம்பிக்கையான உறவு. நீங்கள் விலகினால் தானே தவிர அந்த உறவுகள் உங்களை விட்டு விலகாது. அவ்வளோ அழகான உறவுகள் இருக்குது. இந்த வந்துட்டா அவ்வளோ பாருங்க, ஆயுசு 100, 10வது Like. ஏன்னா உங்கள் சேனலை தானே தேடிக்கிட்டு இருக்கிறேன், உங்கள் சேனலை தான் தேடிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மேலே போட்டிருக்காப்புல பாருங்க அண்ணன் ரவிராஜ் அண்ணன், தாசனை லைவ் போட்டால் சொல்லுங்க அப்படின்னு. நான் அதான் தாசனை லைவ் போட்டிருக்காரான்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். என்ன தலைவா காலையிலேயே லைவ்? இல்லைண்ணா, காலையிலே சாப்பாடு செஞ்சேண்ணே, ஊருக்கு போக நினச்சேன், எடுக்கலை, நெட்டு ஆஃபில் இருந்துச்சு. சரி என்ன செய்கிறது அப்படின்னு யோசித்தேன். சரி டக்குன்னு கால் இது லைவை போட்டு உட்காந்துட்டேன். ஆமாம் தாசனை, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா முதல் வேலையாக இந்த இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க பாருங்கள், இந்த ஐடிக்கு என்னுடைய ஷார்ட்ஸுக்கோ இல்லை வீடியோவுக்கோ ஒரு கமாண்டு போடுங்க முதல்ல. சரியா? கமாண்டை போட்டு விடுங்க. அப்போ தான் நான் இந்த ஐடியை எடுத்துக்கிட்டு உங்கள் லைவ் வர முடியும். அப்போ தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு காட்டும். ஆமாம், TIME PASS. ஆனால் நம்ம தான் நம்ம தாசனன் வந்துட்டாங்க. அதுதான் பிரபாதி அண்ணன் வந்து மேலே எழுதி போட்டிருக்காப்புல பாருங்க, தாசனை எங்கே தாசனை எங்கன்ட்டு. இப்போ தான் வந்தேன், ஸ்கூலுக்கு போயிட்டு காலேஜ் போயிட்டு இப்போ தான் வந்தேன். அடுத்த டியூட்டி இருக்குது, சாப்பிட்றேன். நான் இப்போ சாப்பாடு இப்போ தானே அடுப்புலேயே போட்டிருக்கேன், இனிமேல் தான் சாப்பிட்ணுண்ணா. ஆமாம் தாசனா ஒரு நாள் என்கிட்ட 1 மணி நேரம் பேசுனாங்க. அப்படியா? பார்த்தீங்களா? எங்கள் லைவ்ல எல்லாம் வந்து ஹாய், அதுக்கப்புறம் ஒரு பாய் போய்கிட்டு இருக்க வேண்டியது. எங்கள் ரவிராஜ் அண்ணன்ட்ட மட்டும் 1 மணி நேரம் பேசுகிறீங்க. அண்ணா அது தலைவருங்கும் போது தலைவர்கிட்ட பேச தானே செய்வாங்க. நாங்கள்லாம் தொண்டன்ட்ட 1 மணி நேரம் பேசுறதுக்கு என்ன இருக்கு? குளிர் பயங்கரமாக இருக்கா? முகமே கழுவல, அதனால தான் மறைஞ்சு மறைஞ்சு நிற்கிறேன். முகமே கழுவல, நான் எந்திரிச்சு அப்படியே நின்றுட்டு இருக்கிறேன். ஆமாம்.
தாராபுரம் அண்ணா எப்படி இருக்கீங்க? பார்த்தீங்களா? தாராபுரம் அண்ணா எப்படி இருக்கீங்களா? அப்போ நாங்களாம் எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை TIME PASS எப்படியா இருக்கிற, TIME PASS சாப்பிட்டியா, இதெல்லாம் கேட்கல. பார்த்தீங்களா? அதுக்கு தான் என்னதான் இருந்தாலும் தலைவர் பதவியில் இருக்கும்போது ஒரு மதிப்பு தான், தொண்டனுக்கு ஒரு மதிப்பு தான். அண்ணா நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ரவிராஜ் அண்ணன் கேட்டிருக்காப்புல. ஆனால் தாஸ் அண்ணன் பார்த்தீங்களா, தலைவரை மட்டும் விசாரிக்கிறீங்க, தொண்டனை விசாரிக்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு தான் தொண்டன் அதனால தான் கையை கட்டி நின்னுட்டேன். என்ன முறைச்சாலும் தலைவர் தலைவர் தான், நாங்கள் என்னமோ விட மாட்டோம். அது எப்படி உங்கள் லைவுக்கு வரும்போது எங்களை வச்சு செய்கிறீங்களா ஆகுனா தலைவரே தலைவர் தலைவரே TIME PASS தலைவரே TIME PASSன்னு மாட்டினீங்களா அன்னைக்கு? நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். கடையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அண்ணா கடையெல்லாம் பரவாயில்ல, வியாபாரம் நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி ரவிராஜ் அண்ணன் சொல்லியிருக்காப்புல. ஆமாம், இல்லை ரவிராஜ் அண்ணன் உங்கள் லைவுக்கு வந்தால் எங்களை எப்படி வச்சு சோதிக்கிறீங்க? நாங்கள் கீழே உட்காந்துருக்கும் போது தலைவர் TIME PASS தலைவர் TIME PASSன்னு. இப்போ வந்து மாட்டினீங்களா? இப்போ வந்து என் லைவுக்கு வந்துட்டீங்க, தலைவர் நீங்கள் தான். TIME PASS கேட்க தேவையில்லை, டெய்லி பேசிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா இல்லையா? ஒரு மணி நேரம் தலைவர்கிட்ட பேசிட்டு தலைவரை வந்து மறுபடியும் கேட்பீங்க எப்படி இருக்கீங்கன்னு. ஆனால் ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் வந்து தொண்டன்ட்ட பேசுகிறீங்க. ஆனால் தொண்டனை கேட்க வேண்டியது இல்லையா? அதெல்லாம் முடியாது, தொண்டனையும் கேட்கணும். எங்கள் தலைவர் நீங்கள் எப்படி வேணுமானாலும் பேசலாம். எப்பா அண்ணன் தலைவரே, ஒரே படம் போட்டு வாயை அடைச்சு விட்டீங்களே, ஒரே வார்த்தையில வாயை அடைச்சு விட்டீங்களே. இப்ப பேசு பார்ப்போம், இப்ப பேசு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரே வார்த்தையில வாயை அடைச்சிட்டீங்களே. எங்க தலைவர் நீங்க எப்படி வேணாலும் பேச.